ஓம் சாந்தி. எல்லாரும் குஷி குஷியாக இருக்கீங்களா? இன்றைய முரளியிலிருந்து நச்சுன்னு 4 பாயிண்ட். நீங்கள் பண்டிதர்கள் போல் ஆகாதீங்க, இதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். நீங்கள் ஞானத்தை தாரணை செய்து நடைமுறையில் கொண்டுட்டு வந்து காட்டுங்க. அப்போ தான் மற்றவர்களுக்கு உங்கள் மீது ஒரு அன்பு ஏற்படும். நீங்களே தாரணை செய்யாமல் மற்றவர்களுக்கு சொன்னீங்க அப்படின்னா அவங்க எப்படி உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க? அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஞானத்தை தாரணை செய்து மற்றவர்களுக்கு சேவை செய்யும் போது அவர்களுக்கும் உங்கள் மீது ஒரு அன்பு ஏற்படும். உங்களுடைய குணத்தை பார்த்து நாமளும் இவர்கள் போல குணவானாக ஆகணுன்ற முயற்சி செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. செகண்ட் பாயிண்ட் வந்து தில்வாடா கோயிலை பற்றி சொல்லியிருந்தாரப்பா. தில்வாடா கோயில் எப்படி ஒரு நினைவு சின்னமாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் இங்கே சைத்தன்யமான ஆத்மாக்களாக இருக்கீங்க. உங்களுடைய தபஸ்யாவின் ஒரு நினைவு சின்னமாக அங்கே துவாபர யுகத்தில் பக்தி மார்க்கத்தில் உங்களுக்கு அந்த கோயில் அமைக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ துவாபர யுகம்ன்றது ரஜோ நிலையில் இருந்த நேரம். அந்த ரஜோ நிலையில் அந்த ஆத்மாக்கள் இருக்கும்போது கூட, அந்த மனித ஆத்மாக்கள் மனிதர்கள் இருக்கும்போது கூட எவ்வளோ புத்திசாலிகளாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். சைத்தன்யமான உங்களுக்கு அங்கே ஜட ரூபத்தில் ஒரு கோயில் அமைச்சிருக்காங்கன்னா புத்திசாலிங்க தானே அவங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் அப்பா. அப்போ கர்மாதீத்த நிலை இந்த சமயத்தில் உங்களால் அடைய முடியாது. யுத்தம் ஆரம்பிக்கும் போது தான் உங்களால் அந்த கர்மாதீத்த நிலையை அடைய முடியும். ரெண்டுக்கும் இன்டர்லிங்க் இருக்குது. கர்மாதீத்த நிலையை அடையும் போது யுத்தம் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறார். அந்த யுத்தம் எப்போ முடியுமோ அப்போ எல்லோரும் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறார். டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவீங்க அப்படின்னா எல்லோரும் சாந்தி தாமத்துக்கு போக வேண்டியவங்க சாந்தி தாமத்துக்கு போயிடுவாங்க, சுகதாமத்துக்கு போக வேண்டியவங்க சுகதாமத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இப்போது இந்த தற்கால சமயத்தில் கர்மாதீத்த நிலையை அடைய முடியாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. அடுத்து தேர்டு பாயிண்ட் வந்து நீங்கள் சுகம் மற்றும் சாந்தியின் ஸ்தம்பம் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சுகத்தின் ஸ்தம்பம்னா நீங்கள் உங்களுடைய நடத்தையின் மூலமாக வார்த்தையின் மூலமாக அடுத்தவங்களுக்கு சுகம் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அதாவது இனிமைத்தன்மையோடு இனிமையான வார்த்தைகளை பேசணும், இனிமையாக நடந்துக்கணும், இனிமையான நடத்தையுடையவர்களாக இருக்கணும். அப்போ தான் மற்றவர்களுக்கு சுகம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து சாந்தியின் ஸ்தம்பம் அப்படின்னா அமைதியானவர்களாக நம்ம இருக்கணும். அதாவது குறைவாக பேசணும், அமைதியாக இருக்கணும், மெதுவாக பேசணும், இனிமையாக பேசணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு அப்பா ரெண்டு வார்த்தை யூஸ் பண்ணியிருந்தாங்க, டாக்கி மூவி அப்படின்னு. இப்போ நீங்கள் எல்லோரும் சூட்சும வதனம் வாசிகளாக மாறணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். எல்லோரும் ஃபரிஸ்தாவாக மாறணும் இல்லையா? அதுக்காக நீங்கள் செய்கை பாஷை தான் பேசணும், பாடி லாங்குவேஜ் மூலமாக செய்கையின் மூலமாக பேசிக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. நிறைய வார்த்தைகளை பயன்படுத்துனீங்கன்னா அங்கே வீணான விஷயங்கள் வரும் இல்லையா? அதுக்காக தான் அப்பா சொல்கிறாரு, நீங்கள் அதிகமாக பேசாதீங்க. அதிகமான வார்த்தை பேசக்கூடியவங்க யார்? பக்தி மார்க்கத்தை சேர்ந்தவங்க. அவங்க தான் மந்திரத்தை சொல்லுவாங்க, இல்லை உபதேசம் பண்ணுவாங்க, கதைகளாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுபோல் நீங்கள் பேசக்கூடாது. இப்போ பாடி லாங்குவேஜ் மூலமாக, அதாவது அசைவுகள் மூலமாக பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அசைவுகள் மூலமாக பேசக்கூடியது மூவி, டாக்கி மூவி, இந்த வேர்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படிப்பட்டவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் இயற்கையாகவே சாந்தியின் ஸ்தம்பமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். நாலாவது பாயிண்ட் வந்து நீங்கள் மாஸ்டர் அன்பு கடல் ஆகுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க வரதானத்தில். அன்பு நதிகளான குழந்தைகளாகிய நீங்களும் அன்பு கடலான பாபாவும் சந்திக்கக்கூடிய நேரம் இந்த சங்கமயுக நேரம். அப்போ எப்போ அந்த கடலோட நதி கலக்குதோ அப்போ அந்த நதி கூட அன்பு கடலாக மாறிடுது. அதாவது மாஸ்டர் அன்பு கடலாக மாறிடுறோம் நம்மளை தான் சொல்கிறார் அப்பா. அப்போ நம்மளுடைய அன்பினுடைய அனுபவம் இந்த முழு உலகத்துக்கும் கிடைக்கும் போது அவங்களும் அந்த அன்பின் அதிர்வுகளால் நம்ம பக்கமாக கவர்ச்சி அடைஞ்சு வருவாங்க. அப்போ நம்ம மூலமாக அந்த அன்பின் பாலனை அடைகிறதன் மூலமாக அவங்களும் தங்களுடைய முன்னேற்றத்திற்கான முயற்சி செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். எதன் ஆதாரத்தில் நடக்குது இதெல்லாம்? அன்பின் அந்த சூட்சமமான அனுபவத்தினால அப்படிங்கிறத சூப்பராக சொல்லியிருந்தாங்க. ஓகே, இதுதான். ஓம் சாந்தி.